அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தெய்வீக பயணத்திலிருந்து பேசுகிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மண்டைக்காடு பகவதி அம்மனை பற்றி முழுவதும் பார்க்கலாம் வாங்க. துன்பங்கள் நீங்கி வாழ்வில் வளம் பெற அருள் தரும் பகவதி அம்மன். பகவதி அம்மன் கோவில். கோவில் என்றாலே அதில் பழங்காலத்து பெருமைகளும் தனிச்சிறப்பும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் பெருமைமிக்க கோவில்களுள் ஒன்றான மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலை பற்றி இப்போது பார்க்கலாம். தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலுக்கு தெற்கே அமைந்துள்ள மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் தென்னிந்தியாவின் பிரசித்தி பெற்ற சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் வசிக்கும் பகவதி அம்மன் தன் அபார சக்தியால் பக்தர்களின் துன்பங்களை நீக்கி நன்மைகளை தருவதாக கூறப்படுகிறது. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலின் சிறப்பு அம்சங்கள் பற்றி பார்க்கலாம். புற்று மீது எழுந்த அம்மன். இந்த கோவிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால், பதினைந்து அடி உயரமுள்ள ஒரு புற்றின் மேல் பகவதி அம்மனின் திருவுருவம் அமைந்துள்ளது. இப்புற்று இயற்கையாகவே உருவானதாக கூறப்படுகிறது. புற்றில் சந்தன முகத்தோடு காட்சி தருகின்ற புற்றுவடிவ மூலவர் தேவிக்கு முன்பாக வெண்கலச்சிலையாக நின்ற கோலத்திலும் வெள்ளிச்சிலையாக அமர்ந்த கோலத்திலும் பகவதியம்மன் அருள் பாலிக்கிறார். இவ்வளவு பிரம்மாண்டமான புற்று வேறு எங்கும் இல்லை என்றும், இப்புற்றில் இதுவரை எந்த பாம்பும் வசித்ததில்லை என்றும் கூறுகின்றனர். பொதுவாக புற்றுக்கோவிலில் பக்தர்கள் பால் ஊற்றுவதும் முட்டைகளை வைத்து வேண்டுவதும் உண்டு. ஆனால் இங்கு பால் ஊற்றுவதோ முட்டைகளை உடைப்பதோ கிடையாது. ஆனால் இந்த புற்றுக்கு தினமும் அபிஷேகம் நடைபெறுகிறது. பகவதி அம்மன் கோவிலில் பெண்கள் சபரிமலைக்கு செல்ல முடியவில்லை என்று கவலைப்படுபவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மண்டைக்காடு பகவதி அம்மனை பெண்களின் சபரிமலை என்றும் கூறுவது வழக்கு. கேரள மாநிலத்தில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் ஆண்களைப் போலவே தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் மண்டைக்காடு அம்மன் கோவிலுக்கு வருகிறார்கள். குறிப்பாக மாசி மாதம் கொடை விழாவின் போது பெண்கள் அதிகளவில் இங்கு வந்து வழிபடுவார்கள். அம்மனின் பல்வேறு திருவுருவங்கள். இக்கோவிலில் அம்மன் காமாட்சி, மீனாட்சி, இசக்கி, முத்து மாரி என பல்வேறு திருவுருவங்களில் அருள்பாலிக்கிறாள். தெய்வீக சக்தி. மண்டைக்காடு அம்மன் கோவில் சக்தி வழிபாட்டின் முக்கியமான மையமாக விளங்குகிறது. இங்கு வந்து வழிபட்டால் தீராத நோய்கள் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும் என பக்தர்களால் நம்பப்படுகிறது.
மாசி மாத கொடை விழா. இது மிகவும் பிரசித்தி பெற்ற விழாவாகும். இந்த விழாவின் போது பலவிதமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். நவராத்திரி விழா. இந்த விழாவின் போது கோவில் அழகாக அலங்கரிக்கப்பட்டு பகவதி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் பகிருங்கள். கூடவே நம்ம சேனலை லைக் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்பு எனக்கு கொடுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.